நிறைவாக வையுங்கள் என்பதனுடைய அர்த்தம் நமக்கு விளங்குகிறது. நிறைவாக வையுங்கள் என்று சொன்னால் அது வந்து பரப்பளவுல இந்த இந்த பிரெஞ்சு தாடி, அந்த ஊசி தாடி, குச்சி தாடி, குஞ்சி தாடி இப்படி எல்லாம் வைக்கிறாங்க பாருங்க. இது மாதிரி இல்லாம எங்க எல்லாம் வருதோ அங்க நம்ம வைக்கிற எந்த இடத்துலையும் சிரைக்கிறது கிடையாது. எங்க எல்லாம் வருதோ அந்த இடத்துல நாம் சிரைப்பது கிடையாது. இதான் நிறைவு, இதான் முழுமை, முழு இடத்துலையும் இருக்கிறது, நீலாகலத்தை பேசக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். இது மனசாட்சிக்கு இது கரெக்ட், நேர்மை என்று படக்கூடியவர்கள் இதை ஃபாலோ பண்றது வந்து உங்களுடைய விருப்பத்தை. என்ன ரெண்டு கருத்து வந்துட்டதுனால இல்ல இதைத்தான் சொல்லுது என்பதில் உங்களுக்கு பிடிவாதம் இருந்தால், அதுதான் உங்களுக்கு நிறைவா இருக்குன்னு தெரிந்தால் அதை தப்புன்னு நம்ம சொல்ல வர மாட்டோம். ரெண்டு விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் இப்படி புரிந்து கொள்வது சிறந்தது என்று எனக்கு படுகிறது. அதுக்குரிய காரண காரியத்தோடு தான் நான் சொல்றேன். காரணம் இல்லாம எனக்கு பிடிக்குதுங்கிறதுக்காக சொல்லல. hadees ல தெளிவா அப்படித்தான் சொல்லப்படும்னா ஒன்றரை முழத்துக்கு வையின்னு சொல்லப்பட்டா ஒன்றரை முழத்துக்கு வைக்கிற மாதிரி தயார் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்றை நாம வந்து நம்முடைய விளக்கத்தில் அப்படி தெரியுது என்ற காரணத்திற்காக அதை திணிக்க கூடாது. இந்த வகையில் தான் தாடி என்ன செய்யறோம், அதை ஒரு பக்கம் சிரைக்கிறது, குறைக்கிறது, இப்படி வச்சு இப்படி வச்சிருக்கிறது, இப்படி வைக்கிறது, அதெல்லாம் கூடாது. ஃபுல்லா வச்சிருங்க. நீளத்தை பத்தி பிரச்சனை இல்லை அப்படிங்கிறோம். இது கரெக்டுங்கிறோம், ஏத்துக்கிறோங்க.
சரியா? தாடி விஷயத்துல
ஒரு ஒரு அடிப்படையில இப்ப நானே ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு நிலைப்பாட்டில் எனக்கு ஒரு வித்தியாசம் வந்திருக்கு. என்ன வித்தியாசம்னு கேட்டா, மார்க்க விஷயத்துல தெளிவான ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய செய்திகளா இருந்தா தெளிவா சான்று இருக்கு பாருங்க, அது மாதிரி உள்ள நஸ்ஸு இருக்குமேயானால் அதுல இப்படி தாண்டி அடிச்சு சொல்லலாம். நஸ்ஸு இல்லாத விஷயங்கள்ல இப்படியும் விளங்கலாம் அப்படியும் விளங்கலாம்னு இடம் தரக்கூடிய சில இடங்கள் மார்க்கத்துல உண்டு. அந்த விஷயங்கள்ல ஒரு கருத்தை திணிக்க கூடாது என்ற கருத்தை ரெண்டு வருஷமா நான் சொல்றேன். நான் என் கருத்தை மாத்தின்னு சொல்லல, இதுதான் என் கருத்து, இதைத்தான் நீ செய்யணும் நிர்பந்தம் பண்ண நான் யாரு? ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்ச மாதிரி தான் அர்த்தாலும் புரியணுமா? நான் என் கருத்தை மாத்தின்னு சொல்லல, இதுதான் என் கருத்து, இதைத்தான் நீ செய்யணும் நிர்பந்தம் பண்ண நான் யாரு? ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்ச மாதிரி தான் அர்த்தாலும் புரியணுமா? நான் என் கருத்தை மாத்தின்னு சொல்லல, இதுதான் என் கருத்து, இதைத்தான் நீ செய்யணும் நிர்பந்தம் பண்ண நான் யாரு? ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்ச மாதிரி தான் அர்த்தாலும் புரியணுமா? அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஒரு ரெண்டு வருஷமா நானா சில கடிதங்கள் அது மாதிரி வந்து சில சகோதரர் சுட்டி காட்டி ரெண்டு கருத்து வர்ற நீங்க எப்படி திணிச்சு சொல்லலாம், அதுவும் அது அதிசயம் சிந்திக்கிறாங்க, இது வந்து நல்ல மரபா தெரியலையே.
ரெண்டு கருத்துக்கு அனுமதி கொடுக்கிறாரு, சரிதானே? நான் வழங்குவன் தெளிவான நஸ் இல்லாத விஷயத்துல தெளிவாக ஹராம், தெளிவாக ஹலால், இப்படி சட்ட விஷயத்துல வந்து தெளிவாக quran சுன்னா சொல்லாத விஷயங்கள்ல நான் பார்ப்பேன். யாரு? PJ சொல்றாரு, நான் பார்ப்பேன், எனக்கு விளங்கும் இது என்னது, இதுதான் சரி, இதுதான் ஏன கருத்துன்னு நான் சொல்லுவேன். ஏன கருத்தை தான் நீங்க சொல்லணும், நான் புரிஞ்ச மாதிரி தான் நீங்க புரியணும்னு இல்லை, நீங்க வேற மாதிரியும் புரியலாம். விளங்கிச்சா? நீங்க வேற மாதிரியும் புரியலாம். தாடி விஷயத்துல தாடி விஷயத்துல என்ன சொல்றேன்னு சொன்னா அது ரெண்டு கார ரெண்டு கருத்துக்கும் இடம்பாடு இருக்கிறது. இது ஏன கருத்து என்று சொல்லி அவட கருத்து சொல்றாரு. என்னது அவட கருத்து தெரியுமா உங்களுக்கு? தாடியில வந்து முழுமையா வைக்கணும்னு தான் வருது, முழு முழு இடத்துல வச்சா அதுதான் முழுமை. இது ஏண்ட விளக்கம். சரி, இது சரியா இருந்தா எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லை நீங்க வந்து என்னது நீங்க விட்டு போட போறீங்களா, நீங்க என்ன வளர்க்க போறீங்களா? நான் வந்து நீங்க வளர்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அதாவது நீங்க வந்து இதை நீங்க இப்ப ஏன கருத்தை தான் எடுக்கணும் என்று நான் திணிக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு இதை உங்களுக்கு எது சரியா விளங்குதோ அதை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி உங்களோட எல்லா மசாலாக்கும் நீங்க எடுக்கலாம் தானே. இப்ப ஆரம்பத்துல சொன்னது ரெண்டு கருத்து நாங்க சொல்ல மாட்டோம், சரிதானே? ரெண்டு கருத்தை சொன்னதானே. உங்களோட அமைப்புல வந்து எத்தனை பேருக்கு அதை பிஜேட கருத்தல்லாத தாடி இருக்குது. இந்த முன்னுக்கே ஒருத்தர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு மொயின்னானா, சரிதானே? அவட தாடி வந்து PJ சொல்ற தாடி இல்ல. அது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்ப நீங்க சொல்லணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி உடைச்சி சொல்றோம், நாங்க வழிகேடுன்னு சொல்லுவோம். அப்ப இதுல எது வழிகேடு? இந்த ரெண்டு கருத்திலே ரெண்டு கருத்திலேயும் எது வழிகேடு? நீங்க சொல்றீங்க ஒண்டத்தான் சொல்லுவோம், இது வழிகேடு, இது சத்தியம், இது அசத்தியம் சொல்லலையே. அப்ப அருள் யாருக்கு இருக்குதுன்னு சொன்னா ஒரு கருத்தை சொல்ற எங்களுக்கு தான் இருக்குது சொன்னா. அப்ப பிஜேக்கு இல்ல, ஆ அருள் பிஜேக்கு சகோதர பிஜேக்கு என்ன இல்ல, அருள் இல்ல. அப்ப அட இவ்வளவு நேரமா quran சுன்னாவை காட்டி அல்லது செய்திகளை சொல்லி சொன்னா இவங்க ஏற்றுக்கொள்ளல. இப்ப அவங்களோட அறிஞரை வச்சே நாங்க சொல்லிக்கிறோம்.
அடுத்த செய்தியாக என்ன செய்யறாரு? தாடி விஷயத்தை வந்து எடுத்து முன்வைக்கிறாரு. தாடி விஷயத்தை எடுத்து முன்வச்சு அல்லாஹ்வோட அருள் PJ இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்களா? அதுல PJ என்ன சொன்னாருன்னு ஒன்று நீங்க முதல்ல உள்வாங்குங்க. தெளிவான நஸ் எந்த விஷயத்துல வரலையோ அதுல ரெண்டு கருத்துக்கு இடம்பாடு வருமாக இருந்தால் ரெண்டையும் எடுத்துக்கொள்ளாம சொல்றாரு. தாடியை நிறைவாக வைங்கன்னு சொல்லப்படுது. அந்த நிறைவு முகம் முழுக்க நிறைவாக வைப்பதா அல்லது நீளத்தில் நிறைவா? இப்படி என்ற விளக்கத்துல வந்து ரெண்டு விளக்கத்துக்கு இடம்பாடு இருக்குது. PJ தாடி வைங்க, தாடி வைக்காதீங்க இப்படி சொன்னாரா? தாடி வைங்கன்னு தான் சொல்றாரு. அந்த நிறைவு என்ற விஷயத்துல சிலர் முகம் பூராக என்ன விளங்குறாங்க. எனக்கு அந்த கருத்து சரி என்னப்படுது, அதை நான் எடுத்துக்கிறேன். இன்னும் சில பேர் அந்த நிறைவு வந்து நீளத்தை விளங்கிக் கொள்றாங்க, அவங்க அதை எடுத்துக்கொள்றாங்க. நம்ம தரப்பை என்ன செய்யறாரு? ஆதாரமாக நம்ம முயினானவங்களை எடுத்து காட்டாரு. முயினான மட்டும் இல்ல, முயினானா இருக்கிறாரு, ஹசனானா இருக்கிறாரு, சுல்பினானா இருக்கிறாரு, எத்தனை பேரை காட்டலாம். அப்படி இருக்கிற நேரத்துல வந்து இதுதான் தக்லீதுக்கு ஆதாரமா? நாமளும் ரெண்டும் சரி என்று தானே சொல்றோம். இதுல என்ன நடக்க போகுது? ஆதாரம் இல்லாத தெளிவான நஸ்ஸு வராத விஷயத்துல ரெண்டு கருத்தை ரெண்டு விதமாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா ரெண்டையும் புரிஞ்சுக்கங்க, அதுல பிழை இல்லைன்னு தானே சொல்றோம். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க?
அரபா நோன்பு விஷயத்துல நீங்களே தெளிவாக என்ன கேட்கிறீங்க அந்த உங்களோட உரையில, அரபா நோன்பு ஹாஜிகள் கூடுற அன்னைக்கு தான் பிடிக்கணும் ஒரு நச காட்டு, ஒரு hadees காட்டுங்கண்டு தெளிவாக சொல்லிட்டு அடுத்தபடி பல்ட்டி அடிக்கிறீங்க, அடுத்து தடம் பொருளீங்க. ஏன்னு சொன்னா அது வழிகேடு நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொன்னா சில மிம்பர் மேடைகள் உங்களுக்கு சும்மா கிடைக்காது. உங்களோட வந்திருக்கவங்க உங்களை விட்டு போயிருவாங்க. ஏன்னா உங்க தரப்புல இருக்கிறவங்க இன்டர்நேஷனல் வழிகேட்டை ஆதரிக்கக்கூடியவங்க இங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்களை இப்படி பகைச்சிக்கிட்டு நான் கூடாதுன்னு சொல்றது, இங்க பிற எட்டுல அவங்க பிடிப்பாங்க. ஏன்னா அவங்க சர்வதேசம். அதனால தான் நீங்க அல்ஜீரியாவை, மொரோக்கோவை, அமெரிக்காவை இப்படி ஆதாரமாக காட்டுறீங்க. அப்ப உங்களுக்கே தெளிவா தெரியுது, அரபா நோன்பு பிற ஒன்பதுல தான் பிடிக்கணும். எங்களுக்கு எட்டாக இருக்கிற நேரத்தில் சர்வதேசத்தில் ஒன்பதாக இருந்தாலும் பிடிக்க கூடாது. அதனால தான் நீங்க எதையும் சேர்த்து கேட்கிறீங்க. பிற எட்டுல நோட்பதற்கு ஏதாவது ஆதாரம் ஆதாரம் இருக்கின்றதா? இதை நீங்க அங்க போய் கேளுங்க. தெளிவாக இருக்கிற மக்களை மனசை குழப்பவானா இப்படி எல்லாம் சொல்றீங்களே. அப்ப இதுல எங்க ரெண்டு கருத்துக்கு இடம் பார்ப்பதற்கு எங்க வாய்ப்பு இருக்கின்றது? தெளிவான ஒரு நஸ், ஒரு ஆதாரம் தானே இருக்கின்றது. ஒரு ஆதாரம் இருக்கிற விஷயத்துல ரெண்டு கருத்து எப்படி வர முடியும்? ரெண்டு விதமாக புரிந்து கொள்ள முடியுமான விஷயத்துல தான் ரெண்டு கருத்து வரும். இதையும் நம்ம கூடும் என்று தானே சொல்றோம். இதுல எங்க நாம தக்லீத்வாதியாக மாறிட்டோம்? அப்ப நம்ம தக்லீத்வாதி என்று நிரூபிக்க வந்து என்னென்னமோ நீங்க உளறுகின்றது என்ன செய்யறோம், நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து என்ன செய்யறாரு என்று சொன்னா, quran hadees உடைய ஆதாரத்திலிருந்து ஒன்றை நிரூபிக்குமாறு சொல்லப்படுகிற நேரத்தில் PJ ஆதாரமாக காட்டுறாரு. நாங்க எங்கேயாவது PJ ஆதாரமாக காட்டணுமா? இந்த இடத்திலேயாக இருக்கலாம், அல்லது இதற்கு வெளியில இதற்கு முன்னால் நம்ம பேசுகின்ற எந்த ஒரு மேடையாக இருக்கலாம், பொதுக்கூட்டமாக இருக்கலாம், மாநாடுகளாக இருக்கலாம், எந்த ஒரு இடத்திலையும் இது போன்ற ரெண்டு கருத்துக்கு இடம்பாடு இருக்குது. PJ PJ ரெண்டையும் சொல்லிட்டாரு. PJ ஆதாரம் இப்ப நம்ம காட்டணுமே, சவாலாக கூட விட்டோமா இல்லையா? முடிஞ்சா நிரூபிங்கண்டி. இதுவரைக்கும் உங்களால் நிரூபிக்க முடிஞ்சதா? நிரூபிக்க முடியாது, மறுமை வரைக்கும் முடியாது.